ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நம்ம ragi உருண்டை பார்க்கலாம். கேழ்வரகு உருண்டை. இதுக்கு ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை வறுத்து அது க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை வெல்லம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக காஞ்ச முந்திரி, 2 ஸ்பூன் அளவுக்கு எள்ளு, வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். 2 ஏலக்காய், 3 ஸ்பூன் அளவுக்கு நெய், கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு தவா நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ட்ரை ரோஸ்ட் மாதிரி சும்மா ஆயிலே போடாமல் எள்ளை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற ragi மாவு சேர்ந்து கேழ்வரகு மாவு சேர்த்து கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம மிக்சி சாரில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வேர்க்கடலை, ஏலக்காய், காஞ்ச திராட்சை இதெல்லாம் சேர்த்து இந்த மாதிரி ஒரு முக்கால் வாசிக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மையாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெல்லம், நம்ம வறுத்து வச்சுருக்கிற கேழ்வரகு மாவு இதெல்லாம் சேர்த்து தண்ணி படாமல் இந்த மாதிரி நல்லா வறுத்து அரைச்சி எடுத்துக்கணும். அப்புறம் நம்ம அந்த கடாயில் இது மிக்ஸ் பண்ணதுக்காக சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற வெள்ளை எள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் லைட்டாக ஹீட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஹீட் பண்ணி சேர்க்கும் பொழுது கொஞ்சம் நல்லா நம்மளுக்கு உருண்டை பிடிக்க நல்லாயிருக்கும், கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கும். அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நமக்கு எந்த சேஃப் வேணுமோ அந்த சேஃப் அளவுக்கு இந்த மாதிரி கெட்டியாக எடுத்து கொஞ்சம் நல்லா உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதம் இருக்க எல்லா மாவையும் பிடிச்சி எடுத்துக்கலாம். நல்லாவே வரும், உதிரெல்லாம் செய்யாது. தண்ணி எதுவுமே மிக்ஸ் பண்ண வேண்டாம். தண்ணி மிக்ஸ் பண்ணிங்கன்னா கெட்டு போயிடும். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு 1 வீக் வரை கூட, 7 நாள்லேருந்து 10 நாள் வரை கூட எடுத்து வச்சுக்கலாம். ரொம்பவே நல்லாவும் இருக்கும். பாருங்கள், நான் உடச்சி காட்டுறேன். நல்லா கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.